Koo Koo TV.
Harinagar கிராமத்துல ஷம்புன்னு பேர் கொண்ட தனித்துவமான ஒரு ஹரிபக்தர் இருந்தாரு. ஷம்பு அந்த கிராமத்தோட தலைவர், அப்புறம் ஜமீன்தாரும் கூட.
இந்த வருஷமும் மழை ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா நம்ம ஒரு குளத்தை வெட்டி ஆகணும். அப்போதான் அந்த மழை தண்ணியை நம்மளால் சேகரித்து வைக்க முடியும். நானும் இதுக்காக தான் இன்னைக்கு சுகேஷை வர சொல்லியிருக்கேன். ஒருவேளை அவனும் உதவி செஞ்சான்னா இந்த வேலையை நம்மளால் கண்டிப்பாக செஞ்சு முடிக்க முடியும்.
ஆனா அவங்களுடைய நடத்தையை பார்த்தா அப்படி தெரியலையேங்க. அதாவது அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு.
நீயும் சரியாக தான் சொல்கிற. அவனை ஒத்துக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒருவேளை இந்த விஷயத்துக்கு அவன் ஒத்துக்கிட்டான்னா?
அது எப்படிங்க?
பார்க்கறதுக்கு அவன் அப்படி தான் இருப்பான். ஆனால் நான் அவனுக்கு சொல்லி புரிய வச்சா கிராமத்து ஜனங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு அவனும் கண்டிப்பாக வந்துடுவான்.
ஆ, நீங்க சொல்றதும் சரிதாங்க.
சரி, நான் இப்போது பஞ்சாயத்துக்காக கிளம்புறேன், சரியா?
சரிங்க, சீக்கிரமா வந்துருங்க. இப்படி சொல்லிட்டு ஷம்பு பஞ்சாயத்துக்கு போனாரு. அப்புறம் கிராமத்து ஜனங்களும் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க.
அட ஷம்பு, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒன்று பண்ணுப்பா. இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம வயல்லாம் தரிசாக மாறிடும். எனக்கும் புரியுது, இந்த பிரச்சனை ரொம்பவே பெருசு தான். அப்புறம் அதுக்கு தான் நானும் ஒரு ஐடியாவை கொண்டு வந்திருக்கேன்.
அது என்ன ஐடியா? இப்போ நீ மழையும் பெய்ய வைக்க போறியா?
இந்த மாதிரி நிலைமையில இப்படி கிண்டல் பண்ணுறது ரொம்பவே தப்பான விஷயம் சுகேஷ். இப்போ குறைஞ்சது இந்த விஷயத்துலையாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யலாமா?
<laughs> இப்போ நான் உன்னை மட்டும்தானே கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ஐடியா கொண்டு வந்திருக்க? மழையே பெய்ய மாட்டேங்குது, இதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியும்? அதனால் வயல் எல்லாமே தரிசாக மாறிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு என்ன பண்ணுறது?
சுகேஷ், நம்ம மழைக்காக மட்டும் காத்துக்கிட்டு இருந்தா இந்த பிரச்சனைக்கு எப்பவும் நம்மளால தீர்வு கொண்டு வரவே முடியாது. அப்போது என்னதான் பண்ணுறது ஷம்பு? அதுக்கு நிறைய ஐடியாக்கள் இருக்கு. முதல்ல நம்ம ஒரு பெரிய குளத்தை வெட்டியே ஆகணும். அப்போதான் மழை வரும்போது அதோட தண்ணி வீணாகாமல் நம்ம கிட்டேயே இருக்கும்.
ஷம்பு, குளத்தை வெட்டணும்னா எவ்வளோ பணம், அப்புறம் நிறைய ஆட்கள் தேவைப்படுவாங்க, உனக்கு தெரியும்ல?
இது நல்ல கேள்விதான். நம்ம கும்பண்ண சொல்கிற மாதிரி ஒரு பெரிய குளத்தை வெட்டணும்னா அதுக்கு பணமும் நிறைய ஆட்களும் தேவைப்படுவாங்க. அதனால நம்ம ஒரு சின்ன குளத்தை வெட்டலாம் நம்ம நதிக்கு பக்கத்தில். அதுக்கான பணத்தை நானே தாராளமாக கொடுக்குறேன். ஒருவேளை அதுக்கு பணம் பத்தலைன்னா பணம் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு இந்த கிராமத்தில் யாராவது இருந்தால் அவங்க உதவி பண்ணுவாங்க.
நீ மட்டும் உதவி செய்யக்கூடாது. இந்த தடவை நானும் கிராமத்துக்கு உதவி பண்ணுவேன்.
அது ரொம்பவே நல்ல விஷயம் சுகேஷ். அப்புறம் அந்த மூணாவது ஐடியா என்ன ஷம்பு? கெமிக்கல் உரங்களால் தான் வயலோட சக்திகள் கம்மியாகிட்டே இருக்குது. அதனால நம்ம இயற்கை உரம் பண்ணுவோம். அப்படியா? அப்படின்னா நம்ம இனிமேல் உரம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுல்ல. இனிமேல் அந்த இயற்கை உரத்தை உங்கள் எல்லாருக்குமே நானே கொடுக்குறேன்.
வாவ் ஷம்பு, நீ என்ன ஒரு நல்ல விஷயம் சொல்கிற. ஹோலி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த தடவை நிறைய பேருக்கு விளைச்சலே இல்லை, அந்த விஷயம் எனக்கும் தெரியும்ல. அதனால் ஸ்வீட்டு அப்புறம் கலர் அது ரெண்டுத்தையும் நானே தயார் பண்ணுறேன். உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஷம்பு. இப்படி ஒரு கிராமத்தில் உன்ன மாதிரி ஒரு நல்லவனும் இருந்துட்டு இருக்கியே, இல்லைன்னா எங்களோட நிலைமை என்ன ஆகும்னே தெரியல. இதில் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல சுகேஷ்? ஏன்னா அந்த உரங்கள் எல்லாத்தையும் ஜனங்க உன்கிட்ட இருந்து தானே வாங்குறாங்க.
இல்லை இல்லை, இப்போதைக்கு என்னோட கடையில் ஒன்றே ஒன்று தானே பாக்கி இருக்கு. இப்போ நீ கிராமத்தில் எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நான் எதுக்காக ஏதாவது சொல்ல போகிறேன்?
அப்படின்னா சரி, இன்னைக்கு நம்ம பஞ்சாயத்தை இதோட இங்கே முடிச்சுக்கலாம். அப்புறம் எல்லாரும் வேலை செய்யறதுக்கு தயாராகுங்க.
கும்ப அப்புறம் சுகேஷ் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சுகேஷோட முகத்துல ஒரே வெறுப்பு தான் தெரிஞ்சது. அப்ப போலு ஷம்பு கிட்ட சொன்னாரு.
ஷம்பு, இந்த சுகேஷ் பேசும்போது ரொம்பவே நல்லா தான் பேசுகிறான். ஆனால் அவனை பார்த்தா சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியல. அவன் அவனோட பெருமைக்காக தான் நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கிட்டான். ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த தடவையாச்சும் நம்ம கிராமத்துக்கு சில நல்லது நடக்கட்டும். இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் ஷம்பு. இந்த மாதிரி மோசமானவங்களுக்கு நீ ரொம்பவே நல்லபடியாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்ன. <laughs> அது எல்லாமே அந்த கடவுளோட ஆசீர்வாதம் தான்.
சுகேஷ் இன்னைக்கு நடந்த சபையில சந்தோஷமே இல்லை. கும்ப கிட்ட என்ன பேசிட்டு இருந்தாருன்னா,
அண்ணன், நடந்தது எல்லாத்தையும் பார்த்தீங்கல்ல? எப்படியோ அந்த ஷம்பு கிராமத்துக்கு எல்லாம் நல்லது தான் செய்கிறான்ல. அப்படியா? வெளியே இருக்கும்போது என் கூட அப்படியெல்லாம் பேசிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்கு அறிவுரை சொல்கிறியா? வாயமூடு. அது என்ன மன்னிச்சிருங்க அண்ணே. அவன் என்னெல்லாம் பேசினான்னு அதை பற்றி என்கிட்ட பெருமையாக சொல்லாத. அவனால் இப்போ நம்மளால் உரத்தையும் விற்க முடியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹோலிக்கு தேவையான கலரையும் அவன் ஃப்ரீயாக கொடுக்க போகிறானா? ஆமாம் அண்ணே. அவனை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என்ன சொல்கிறீங்க? அதாவது உரத்தை பண்ணுறதுக்கு அவனை நம்ம சும்மா விடவே கூடாது. ஆனால் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. அதனால் ஷம்பு மேலே யாரும் நம்பிக்கை வைக்கவே மாட்டாங்க.
இந்த விஷயம் நடந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஷம்பு தன்னோட வீட்டுக்கு வெளியில ஒரு பெரிய டேபிள்ல உரங்கள் பாக்கெட்டை வச்சுக்கிட்டு காத்துட்டு இருந்தாரு.
அட சம்பு அண்ணன், ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் கிராமத்து ஜனங்க உங்களோட இந்த உதவியை எப்போவும் மறக்க மாட்டோம். அட போலு, இதெல்லாம் என்ன உதவி? என்கிட்ட இப்போ இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால இது உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன். நீங்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இது எல்லாமே உங்களுக்கு சொந்தம் நினச்சி எடுத்துக்கோங்க. நீ ரொம்பவே நல்லவன் சம்பு.
அப்பதான் அங்க கும்ப அப்புறம் சுகேஷும் வந்தாங்க.
அடேங்கப்பா, வாவ், இது எல்லாத்தையும் நீ ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிட்டியே.
உரத்தை நான் பல வருஷங்களாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் சுகேஷ். எப்போல்லாம் அதை செய்யறதுக்கான நேரம் கிடைக்குதோ அப்போவே நான் அதை எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடுவேன்.
உன்னோட வயல்லையும் நீ இதே உரத்தை தான் பயன்படுத்துறியா ஷம்பு?
ஆமாம், இதனால் என்னோட விளைச்சலும் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சரி, கிராமத்து ஜனங்களா கவனமாக இருங்க. ஷம்பு அண்ணன் இந்த கிராமத்துக்கு பெரிய உதவியை செய்கிறாரு, மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் எல்லாருக்கும் இலவசமாக உரம் கொடுக்குறாரு. என்ன கும்ப்? ஆமாம் அண்ணே, சரியாக சொல்கிறீங்க.
<laughs> உங்கள் ரெண்டு பேருக்கும் என் மேலே ரொம்ப பாசம் அதிகம்னு தோணுது. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, நீங்களும் உரத்தை எடுத்துக்கோங்க.
அட வேண்டாம் வேண்டாம், நாங்கள் இந்த உரத்தை எப்படி எடுக்க முடியும்? ஏன்னா எங்ககிட்ட ஏற்கனவே நிறைய உரங்கள் கடையில் மீதமாக இருக்கே, நாங்கள் அதையே பயன்படுத்திக்கிறோம்.
மறுநாள் போலு ஏதோ புலம்பலோட ஷம்புவோட வீட்டுக்கு வந்தாரு.
அட, என்னாச்சு போலு? ஷம்பு, தப்பு நடந்துடுச்சு. எல்லாரோட வயல்லையும் கொஞ்சமாக மீதி இருந்த விளைச்சல் கூட ராத்திரிக்குள்ளேயே எல்லாம் காஞ்சி போச்சு. நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா வா, எல்லாரும் வயல்கிட்ட தான் இருக்காங்க. ஆ வா.
ஷம்புவும் போலுவும் வயல்கிட்ட போனாங்க. அப்புறம் பார்த்தாங்க, ஜனங்கள்லாம் அங்கே ஏற்கனவே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பச்சை பசேர்னு பயிர்கள் இருந்தது. அப்புறம் இன்னொரு பக்கம் காஞ்சி போயிருந்தது. கூம்பு அப்புறம் சுகேஷ் ஷம்பு கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
நீ ஏன் இப்படி பண்ணுற ஷம்பு?
உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன் சுகேஷ், ஷம்புவோட பேரை எடுக்காத, அப்புறம் கிராமத்து ஜனங்களை குழப்பாத.
நான் யாரை இப்போ குழப்பிக்கிட்டு இருக்கேன்? நான் இந்த இடத்துக்கு வந்தப்போ ஜனங்க அவங்களா தான் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. என்ன கூம்பு? ஆமாம் அண்ணே, சரியாக சொல்கிறீங்க.
அப்படி என்னதான் விஷயம் நடந்துச்சு சுகேஷ்?
அப்படி என்ன விஷயம் நடந்துச்சுன்னா இங்கே இருக்கிறது உன்னோட கண்ணுக்கு தெரியலையா என்ன? நேற்று நீ ஒரு விஷயம் பண்ணியே, அதோட விளைவு தான் இதெல்லாம்.
ஆனால் நான் எல்லாருக்குமே அதே உரத்தை தான் கொடுத்தேன். நான் பயன்படுத்தின அதே உரத்தை தான்.
அப்போது உன்னோட வயலில் இருக்கிற விளைச்சல் மட்டும் எப்படி இவ்வளோ நல்லா இருக்குது?
அது நான்
இதோட ரகசியத்தை இப்போ எப்படி மறைக்க முடியும்? ஜனங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா?
வாயை மூடு சுகேஷ். இல்லை போலு, சுகேஷ் உண்மையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கான பொறுப்பை நான் தான் ஏற்றுக்கிட்டு ஆகணும்.
ஆனால் எப்படி ஏற்றுக்க போகிற?
என்னோட விளைச்சல்ல என்னோட வீட்டு சாப்பாட்டுக்கு தேவையானது போக மீதி இருக்கிற விளைச்சல் எல்லாத்தையும் கிராமத்து ஜனங்களுக்கே பங்கு போட்டு கொடுத்துட்றேன்.
என்ன?
எதுக்கு ஷாக் ஆகுற? இதுக்கு மேலே என்னால் எப்படி தீர்வை சொல்ல முடியும்?
சில நாட்கள் கடந்து போச்சு. ஹோலிக்கு இன்னும் 2 நாள் தான் இருந்தது. போலு ஷம்புவோட வீட்டுக்கு வந்தாரு. நீங்க ஏன் முகத்தை உம்முன்னு வச்சிருக்கீங்க போலு?
எல்லா வருஷமும் நீங்கள் கிராமத்துக்காக எவ்வளோ செய்கிறீங்க. எங்களோட சந்தோஷத்துலேயும் சரி, எங்களோட துக்கத்துலேயும் சரி, வண்ணத்தையும் உரத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது?
எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது போலு. ஏன்னா இந்த தடவை ஹோலி வண்ணமே இல்லாமல் போயிட்டுருக்கு. அப்புறம் என்னால் எதுவும் செய்ய முடியலை. சுகேஷ் கலரை 2 மடங்கு அதிகமான விலையில விற்றுக்கிட்டு இருக்கான். அப்புறம் உரம் வாங்குறதுக்கும் எங்ககிட்ட காசு இல்லை. எல்லாத்தையும் அந்த ஹரிநாராயணன்கிட்டயே விட்டுடு, அவரே ஏதாவது வழி சொல்லுவார். ஷம்பு, பக்தியாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் உன்ன மாதிரி தான் இருக்கணும். எல்லா சூழ்நிலையிலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கியே, அதையும் நான் அந்த கடவுள்கிட்ட இருந்து தானே கற்றுக்கிட்டேன்.
ஆமா, இவரோட அன்பை பார்த்ததுக்கப்புறம் சில சமயங்கள்ல எனக்கு அந்த கடவுள் மேல கூட கோபம் ஏற்படும்.
<laughs> நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் கடவுள்கிட்ட இப்போ பூஜை நடக்கும்போது நம்ம கிராமத்தோட நல்லதுக்காக தான் வேண்டிக்குவேன். சரி ஷம்பு, இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
இப்படி சொல்லிட்டு போலு அங்கிருந்து போயிட்டாரு. கிராமமே ரொம்ப கவலையோட இருக்காங்க, போலுவும் தான்.
எல்லாமே அந்த கடவுளோட விளையாட்டு தான். நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க. ஷம்பு கோவில்ல தியானத்துல உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் அவருக்கு ஒரு குரல் கேட்டது.
ஷம்பு,
ஷம்பு தன்னோட கண்ணை திறந்தாரு.
பிரபு, பிரபு, நீ இப்போ கவலையா இருக்கியா? உங்களுக்கே எல்லாமே தெரியும் பிரபு. இருந்தாலும் எனக்கு பரீட்சை வைக்கிறீங்களா? எனக்கு தெரியும் பிரபு, ஏதாவது பண்ணுங்க. கிராமத்தில் ஹோலி வரப்போகுது, யாரும் சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்க. எனக்காக எதுவும் வேண்டாம், ஆனால் கிராமத்து ஜனங்களோட துக்கத்தை போக்குங்க பிரபு. நீ எல்லாருக்கும் உதவுற இந்த குணத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தடவை ஹோலி எப்படி இருக்கும்னா மொத்த கிராமத்தோட துக்கமும் அந்த வண்ணங்களால் சந்தோஷமா மாறும். ஹே கோவிந்தா, ஹரிநாராயணா, உங்கள் குரலை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஆசீர்வாதத்தால் மொத்த கிராமமும் சந்தோஷமா இருந்தால் போதும். அதுக்காக நான் என்ன பண்ணணும்? தயவு செஞ்சு சொல்லுங்க பிரபு. நீ கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற குகைக்கு காலையில் விடிஞ்ச உடனே அந்த இடத்துக்கு போ. அங்கே உனக்கு ஒரு கலசம் கிடைக்கும். அதில் இருக்கிற தண்ணியை எடுத்து நீ ஹோலிக்கான தீயில நீ போடு. அதோட புகையால் உருவாகிற அந்த மேகங்களால் மொத்த கிராமமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன் பிரபு. இந்த பக்தனோட கோடான கோடி நன்றியை ஏற்றுக்கோங்க.
கடவுளோட ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கு அப்புறமா ஷம்பு அவரை வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. அப்புறம் ரொம்ப சந்தோஷத்தோட கிராமத்து ஜனங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த தகவலை சொன்னாரு.
ஷம்பு, ரொம்பவே சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்க. நான் இப்போ சொல்கிற விஷயத்தை கேட்டால் நீ நம்பவே மாட்ட. நம்ம தெய்வம் ஹரிநாராயணனே வந்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை என்கிட்ட சொன்னார். என்ன, இது ரொம்பவே சந்தோஷமான விஷயமாச்சே. இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்?
ஷம்பு எல்லார்கிட்டயும் மொத்த விஷயத்தையும் சொன்னாரு. அப்புறம் எல்லாருமே முடிவு பண்ணாங்க, அதாவது விடிஞ்ச உடனேயே அவங்க அங்க போகலான்னு. சுகேஷ் இதை கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. அவர் கும்ப கூட அன்னைக்கு ராத்திரியே அந்த குகைக்குள்ள போனாரு.
அண்ணா, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அந்த கடவுளே வந்து நேராக சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிகிட்ருக்கீங்களே. நான் பாவியாக இருந்தாலும் இதால் எந்த ஒரு தப்பும் கிடையாது. நீ என்னோட தம்பி, அதனால் எனக்கு உதவி பண்ண வேண்டியது உன்னோட கடமை. இப்போ பள்ளம் தோண்டு, பேசாத. ஆ சரிங்க அண்ணே. ஒரு வேளை அந்த கலசம் நமக்கு கிடச்சிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ணுறது? அப்போது அந்த கலசத்தை நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். அப்புறம் ஷம்புவோட மொத்த நிலத்துக்கும் பதிலாக இந்த கலசத்தை அவனுக்கு கொடுக்கலாம். அப்புறம் எனக்கு சமமாக வர்றதுக்கு இந்த கிராமத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. <laughs>
கும்ப முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு சுகேஷ் சொன்னதை கேட்டுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் காலையில விடிகிற வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு தங்க கலசம் கண்ணுக்கு தெரிஞ்சது.
இதை எடுக்கும். போதும் அண்ணே, என்னால் முடியாது. இதுக்கப்புறம் எது பண்ணணும்னாலும் அதை நீங்களே பண்ணிக்கோங்க.
இப்படி சொல்லிட்டு கும்ப அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
சே, போகணுன்னா போ, எனக்கு என்ன?
சுகேஷ் அந்த கலசத்தை தொட்ட உடனே அதுல ஒரு பிரகாசமான ஒளி தோன்றுச்சு. அது ஒரு கருடனா மாறுச்சு. அது தன்னோட நகங்களால சுகேஷோட கையை கிழிச்சு அங்கேருந்து ஓட விட்டுச்சு. அப்பதான் சுகேஷ் அந்த குகையை விட்டு வெளியில ஓடி வந்தான். அவனை கும்ப, அப்புறம் ஷம்பு, போலு, அப்புறம் மற்ற கிராமத்து ஜனங்கள்லாம் பார்த்தாங்க.
என்னாச்சு?
அந்த கருடன்.
கருடன், கருடனா எங்க இருக்கு?
அது இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்துச்சு. அதை நான் சொல்கிறேன். நானும் இவ்வளோ நேரம் இந்த பாவத்தில் இவருக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தேன்.
இப்படி சொல்லிட்டு கொம்பு நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொன்னாரு. அதாவது ஷம்பு கொடுத்த உரத்துல சுகேஷ் எதையோ கலந்ததை சொன்னாரு. அப்புறம் அவர் இன்னைக்கு கலசத்தை திருட வந்த விஷயத்தையும் சொன்னாரு.
ரொம்ப நன்றி சுகேஷ்.
நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கேன், ஆனால் நீ என்னடான்னா எனக்கு நன்றி சொல்கிற?
என்னோட நன்றி எதுக்காகனா, நீ இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கலசை எங்களுக்காக எடுத்து கொடுத்துருக்க. அப்புறம் உனக்கு தண்டனை கொடுக்கறத பற்றியும் நாங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா கருட மகாராஜாவே உனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுத்துட்டாரு. வா, எங்கள் கூட சேர்ந்து நீயும் ஹோலி கொண்டாடு. அப்புறம் உனக்குள்ளே இருக்கிற பாவங்களை அழிச்சிடு.
அவங்க எல்லாரும் சுகேஷை விட்டுட்டு அந்த கலசத்தை எடுக்கிறதுக்காக குகைக்குள்ள போனாங்க. அப்புறம் அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் சுகேஷ் எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டான். அப்புறம் எல்லாரும் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி அந்த ஹோலி நெருப்பு மூட்டத்தில் அந்த கலச தண்ணியை ஊற்றினாங்க. இருண்ட மேகங்கள் சூழ ஆரம்பிச்சது. அப்புறம் ஹோலியோட நெருப்பு எரிய ஆரம்பிச்சதும் அங்க வண்ணங்கள் நிறைஞ்ச வண்ணமயமான மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்புறம் பயிர்கள் துளிர் விட ஆரம்பிச்சது. ஜனங்க அந்த வண்ணமயமான மழையில தன்னோட கஷ்டங்களை அப்புறம் கெட்ட எண்ணங்களை அழிச்சாங்க.
Koo Koo TV.